அரப்பா மைதானத்துல உறவை முறித்த யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதுல ஒரே ஒருத்தர் எந்திரிச்சாரு, எங்க மாமனார்ட்ட பேசுறது இல்லைன்ட்டாரு. பெருமானார் பேசிக்கோன்னாங்க. மாமனார் முந்திக் கொண்டார். மாமனார் போய் மருமகட்ட மன்னிச்சுக்க தம்பி, மாமனார் முந்திக் கொண்டார். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாமனார் தான் முந்தி கொடுக்கிறார். மருமையை நெஞ்ச நிமித்திட்டு தான் இருப்பார். மாமனார் முந்திக் கொண்டார். பெருமானார் கண்களில் கண்ணீர். ரப்பே, உன்னை சந்திக்க நான் தயாராகிவிட்டேன். எந்த நிலையில் தெரியுமா? என் உம்மத்தில் ஒருவர் கூட உறவை முறித்தவர் இல்லை. இங்கிருந்து நாம போகும்போது இந்த ஒண்ணே ஒண்ணு எல்லாத்தையும் மன்னிச்சுட்டேன், உறவை நான் முறிக்காமல் வாழ்வேன். இதை விட சிறந்த குணம் உலகத்தில் எதுவும் இல்லை. எட்டாவதா அவர் கேட்டாரு, இன்னி உஹிப்ப நகூன மினல் முத்தீ, நான் வழிபட்டவர்களின் கூட்டத்தில் சேர வேண்டும், அதற்கு என்ன செய்வது என்ன செய்வது? பெருமானார் சொன்னார்கள், அத்தி ஃபராஇலல்லாஹ், அல்லாஹ் என்னென்ன கடமையாக்கி இருக்கிறானோ அது முழுவதையும் செய்துவிடு. ஜக்காத் பொருளாதாரத்தை கொடுத்துருக்கானா ஜக்காத்தை கொடு, நோன்பு வைக்க சொன்னானா நோன்பு வச்சிரு, ஹஜ் செய்ய சொன்னானா ஹஜ் செய்ய, எதெல்லாம் கடமையோ அது முழுவதையும் செய்துவிடு, நீ முத்தி ஆகிவிடுவாய். வந்தவர் விடல. இன்னி உஹிப்ப அல்கல்லாஹ நக்கிய மின துனூப், நாளை மறுமையிலே அல்லாஹுவை நான் சந்திக்கிற போது பாவமே இல்லாமல், கடனே இல்லாம வாழ்வது எவ்வளவு சந்தோஷம். அல்லாஹ்வை சந்திக்கும் போது பாவமே இல்லாமல் சந்திக்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்வது? பெருமானார் ஒரே பதில் சொன்னாங்க, இக்தசில் மினல் ஜனாபா, கடமையான குளிப்பை சரியாக குளித்துக்கொள். அல்லாஹ்வை நாளைக்கு சந்திக்கும் போது தூய்மையாக சந்திப்பாய். இன்னைக்கு நிறைய இளவல்களுக்கும் யுவதிகளுக்கும் குளிப்பின் கடமை கூட தெரிவதில்லை. இங்க நான் கேட்க மாட்டேன், கேட்டா சிக்கலாயிரும். குளிப்பின் கடமை எத்தனை? ஒரு இடத்துல கேட்டு ஆகி போச்சு, சிக்கலாயிருச்சு. பெரிய மனுஷன் எந்திரிச்சு சொல்லிட்டார், மூணுட்டார், பரவாயில்ல கரெக்டா சொல்றாரு, என்னங்க அப்படின்னு கேட்கும்போது வாளி வேணும், தண்ணி வேணும், டவுல் வேணும்ட்டார். இந்த மூணு இல்லாம குளிக்க முடியுமா? நான் ஒதுமில்லா. பங்கிற்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். பத்தாவதாக அந்த கிராமவாசி கேட்டாரு, இன்னி உகிப்ப நௌஷர யௌமல் கியாமத்தி ஃபின் நூர், நாளை மறுமையில் கியாமத்து நாளில் பிரகாசமாக நான் எழ வேண்டும், அதற்கு என்ன செய்வது? வரும்போதே பிரகாசமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஒற்றை பதில் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர், லா தஸ்லிம் அலா அஹத், நீ யாருக்கும் அநீதி அளிக்காதே, பிரகாசமாக வருவாய். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அநீதி அளித்தவர்களின் நிலை என்ன ஆனது தெரியுமா? ஃபிரௌன் சொன்னான், ஆதியில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, நைல் நதியே என் ஆட்சிக்கு கீழ் தான் ஓடுகிறதுன்னா கடைசியில நைல் நதி கீழ் அவன் ஓடிட்டான் இல்லையா? அநீதி அளித்தவர்களின் நிலை. அட்ரஸ் இல்லாதவர்களால் அழிப்பான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அபூஜஹிலை கொல்றதுக்காக உமர் அலி எல்லாம் முப்பத்தி ரெண்டு வாளோடு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவ்வளவு பெரிய ஆள் கொண்டா அவனுக்கு சரி வராதுன்னு முஅவ்வித் முஆத் அட்ரஸ் இல்லாத ரெண்டு சிறுவர்கள், அட்ரஸ் இல்லாதவர்கள், ஒருத்தர் குதிரையின் காலை வெட்டினார், இன்னொருவர் ஆளை வெட்டினார். அநீதி அளிப்பவர்களுக்கு இதுதான் நிலை.
அநீதி அளிக்காமல் இருந்தால் ஃபின்னூர். இந்த கிராமவாசி வந்தாரு, அடுத்து கேட்டார், எல்லாமே பயங்கரமான ஞானத்தினுடைய ஊற்றுக்கள். இன்னி உஹிப்பா இரஹமணி ரப்பி, என் ரப்பு என் மேல இறக்கப்படணும், அதுக்கு என்ன செய்யறது? நாளைக்கு ரப்பு இறக்கப்படலைன்னா, அல்லாஹ் இறக்கப்படலைன்னா நம்ம நிலைமை என்ன? ரப்பு இறக்கப்படணும், அதுக்கு என்ன செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை பதில் சொன்னார்கள், இர்ஹம் ஹல்கல்லாஹ், அல்லாஹ்வின் படைப்புகளின் மீது நீ இரக்கப்படு, அல்லாஹ் உன் மீது இரக்கப்படுவான். அப்ப எந்த படைப்பா இருந்தாலும் அது மேல இறக்கப்பட்டுட்டா இல்லையா? விபச்சாரி பூனைக்கு நீர் கொடுத்ததால், நாய்க்கு நீர் கொடுத்ததால் அவளுக்கு சொர்க்கம். இந்த இரக்கம் இன்னைக்கு தாய் தகப்பன் மேல இரக்கம் இல்லாத பிள்ளைகள் உருவாகி வருகிறார்கள். தாய் அடிச்சிட்டாரு, தகப்பனை உதைச்சிட்டாரு, என்னெல்லாம் செய்திகள் வருகிறது, மனம் வலிக்கிறது. அன்புக்குரியவர்களே, இரக்கம் யாரின் மீது இரக்கப்பட்டாலும் ரப்பு இரக்கப்பட்டு விடுவான். பன்னெண்டாவது அவர் கேட்டாரு, இன்னி உகிபன் தக்கில்ல துனூபி, என் பாவம் எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே வரணும், அதுக்கு என்ன செய்யுது? பாவம்லாம் குறையணும். இஸ்தக்ஃபிரில்லாஹ் தக்கில்ல துனூபுக்கு, ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் செய்து கொள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, மறைத்து மன்னிக்கிற பழக்கம், மறைத்து மன்னிக்கிற பழக்கம். அல்லாஹு அக்பர். நாம செஞ்சிருக்க பாவத்தை எல்லாம் வெளிப்படுத்த ஆரம்பிச்சா ஒரு ஆள் நடக்க முடியாது. அத்தனை மறைத்து மன்னிக்கிறானே. இஸ்தக்ஃபிரில்லாஹ் தக்கில்ல துனூபுக்கு. உடல பதிமூணாவதா கேட்டாரு, இன்னி உஹிப்பன் நகூன அக்ரமன் நாஸ், மக்கள்லயே ரொம்ப கண்ணியமா இருக்கன்னு ஆசைப்படுற, அதுக்கு என்ன செய்யறது? பெருமானார் சொன்னார்கள், லா தஷ்குன் அல்லாஹ் அல்லாஹ், அல்லாஹ்வை முறையிடாத, அடுத்தவங்க அல்லாஹ்வை பத்தி சொல்லாத. இந்த அல்லாஹ் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அப்படி கொடுக்குறாங்க, எனக்கு ஒண்ணுமே இல்லை, எப்ப பார்த்தாலும் நோய் நோய், பிரச்சனை பிரச்சனை. அல்லாஹ்வை குறை சொன்னார். பொறுமையோடு நீதான் அக்ரமுன் நாஸ். பொறுமைக்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசை போல உலகத்திலே வேறு எதற்கும் கொடுப்பதில்லை. ஆத்தீனா அகலகு வ மித்லஹு மா. கஷ்டத்தை கொடுக்குறான்னா அல்லாஹ் கண்காணிக்கிறான்னு அர்த்தம். தின்னுடைய மிஸ்ரி வரலாறு எழுதுறாங்க, மூணு நாலு நாள் சாப்பிடல, தன்னுடைய முரீதீன்களோட போய் ஒரு மரத்தடியில ரொம்ப கஷ்டம், எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க பசியில, இவர் மட்டும் உட்கார்ந்து மூணு நாலு நாள் சாப்பிடல, அல்ஹம்துலில்லாஹ் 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 தஸ்பீஹ் ஓதிட்டு இருக்கிறார். ஒரு முரீது தவழ்ந்து வந்து என்ன அல்ஹம்துலில்லாஹ் சாக போறோம், இன்னா இல்லான்னு ஓதுங்க, இன்னா இல்லா இன்னா இல்லா இன்னா இல்லா, ஆனா எல்லாம் மௌத்தா போக போறோம். என்னுடைய மிஸ்ரி சொன்னாங்களா, இந்த நிலையில் நாம் திக்ரு செய்வதை அல்லாஹ் நேசிக்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பதினாலு வருஷம் கஷ்டம், கடும் கஷ்டம், அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு வருஷம் சந்தோஷம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பேட்டி கேட்டாங்களா, அய்யூபே நீ கஷ்டமாக இருந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கும் உமக்கும் நெருக்கம் அதிகமாக இருந்ததா, அல்லது சந்தோஷமா இருபத்தி எட்டு வருஷம் இருந்தீங்களே அப்ப? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, நான் இந்த பதினாலு வருஷம் கஷ்டப்பட்டேனே, அப்ப ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ் அய்யூபே எப்படி இருக்கிறாய் என்று கேட்பான். இன்னி மசனிய துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், கஷ்டமா தான் இருக்கிறப்பே நீ அர்ஹமுர் ராஹிமீன்.
ஆனா நான் சந்தோஷமாய் இருபத்தி எட்டு வருஷம் வாழ்ந்தேன், ஒரு நாள் கூட ஐயூபே நீ எப்படி இருக்கிறேன்னு கேட்டதே இல்லை. ஒருவருக்கு அல்லாஹ் கஷ்டத்தை கொடுக்கிறான் என்றால் பார்க்கிறான். அந்த நேரத்தில் அல்லாஹ்வை புகழ்ந்தால் அவன் தான் அக்ரமுன் நாஸ், அக்ரமுன் நாஸ். என்ன அழகான வார்த்தைகள் விடல அவரு. பதினாலாவதா கேட்டாரு, இன்னி உஹிப்ப யூச அலைய ரிஸ்கி, என் ரிஸ்க்கு விசாலமா இருக்கணும். அதுக்கு என்ன செய்யறது? எதை தொட்டாலும் பரக்கத்து. சிலர் இருக்கிறாங்க, எதை தொட்டாலும் போயிடும். கண்ணாடி எடுத்து போனா கூட ரெண்டா போடுங்க, தண்ணி அடிக்கலாம் கூட போர் அப்படியே தனியா வந்துடும். சில பறக்கத்தானா வெளிநாட்டுக்கு போலான்னு போவான், மூணே மாசத்துல திருப்பி வந்துருவான் இல்லையா? கடை வைக்கிறான்னு வைப்பான், அவன் வச்ச உடனே பக்கத்துல ஒரு பெரிய கடை வைப்பான், இவன் போட்டி ஆயிடுவான். இப்படி சில சீரியர்கள் இருக்கிறாங்க. ஆனா ரிசுக்கு விசாலமாக வேண்டும். சிலர் தொட்டதிலெல்லாம் பரக்கத். அதற்கு என்ன செய்வது? பெருமானார் சொன்னாங்க, ஒற்றை வரியில் பதில் தம் அல தஹாரா, சுத்தமாக இரு, பரக்கத் கொட்டிக் கொண்டே இருக்கும். சுத்தம். அதனாலதான் தமிழ்ல சொல்றான், சுத்தம் சோறு போடும், சுத்தமாக இரு. பதினஞ்சாவதா கேட்டாரு, இன்னி உஹிப்பு மின் அஹிப்பா இல்லாஹி வ ரசூலி என்ற பெரிய வார்த்தை. அல்லாஹ் ரசூல் என்ன பிரியப்படணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்? அல்லாஹ் ரசூல் என்ன பிரியப்படணும். பெருமானார் அதற்கு என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? அஹிப்பா அஹப்பல்லாஹு வ ரசூலு, அல்லாஹ் ரசூல் எதை பிரியப்பட்டார்களோ அதை நீ பிரியப்படு. நாம அணிகிற ஆடைகள், போடுகிற இல்லையா, உடுத்துகிற உடுப்புகள் எல்லாம் அல்லாஹ் ரசூல் என்ன பிரியப்பட்டார். அப்ப அல்லாஹ் ரசூலை போல இன்னைக்கு நடிகர்களை போல நடிக்கிறோம் அல்லவா? அவர் போட்ட தொப்பி, அவர் போட்ட இது இல்லையா, அவர் போட்ட மாதிரி செருப்பு, அவர் போட்ட மாதிரி முடி. முருங்கைக்கீரை முடி வச்சிருந்தா இவனும் முருங்கைக்கீரை முடி வச்சிருக்கான். இல்லையா? அந்த முருங்கைக்கீரை முடினா என்ன தெரியுமா? அப்படி தொட்டோன்னு முருங்கைக்கீரை மரம் இருக்கு, தொட்டோன்னு வந்துரு கையோட, அவன் முடியை பிடிச்சோம்னா உடனே வந்துருது. இப்படி சில பேர் அடையலாம். அல்லாஹ் அக்பர். பெருமானார் இந்த உம்மத்தின் மீது பெருமானாரினுடைய தோழர்கள் எவ்வளவு முகப்பத் வைத்தார்கள் தெரியுமா? தன் மனைவியை விட, தன் மக்களை விட, தன்னை விட, தன் பெற்றோரை விட பெருமானாரின் மீது நேசம், தான் செய்த பொருட்களை விட. அல்லாஹ் அக்பர். ஒரு வரலாற்றை சான்றுக்கு சொல்லுவேன். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரின் மீது வைத்த நேசம் எப்படி இருந்தது தெரியுமா? பெருமானாருக்கு பிடித்தமான ஆட்டுக்கறி சமைத்து ரசூலுக்கு விருந்து கொடுக்க வேண்டும் என்று பெருமானாருக்கு விருந்துக்கு சொல்லுகிறார்கள். பெருமானாரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு ஆட்டை அறுக்கிறார்கள். முன்சப்பை ரசூலுக்கு பிடிக்கும், எடுத்துச் செல்கிறார்கள். இதை பார்த்த ஜாபிர் ரலியல்லாஹுவின் ரெண்டு பிள்ளைகள், இப்படித்தானே வாப்பா ஆட்டை அறுத்தாருன்னு பெரியவர் சின்னவரை படுக்க வச்சு அறுத்து ரத்த வெள்ளத்தில் துடியாய் துடித்து சிறுவர் இறந்து போகிறார். அந்த பதட்டத்தை பார்த்து பெரியவரும் மூர்ச்சையாகிறார். ரெண்டு பேரும் இறந்து கிடக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகள் சிறுவர்கள் இறந்து கிடக்கிறார்கள். வெளியே வந்து பார்த்த ஜாபிர் ரலியல்லாஹு தன் மனைவியை அழைத்து சொல்லுகிறார்கள், பிள்ளைகள் இறந்து போய்விட்டார்கள் என்று சொல்ல, நம்ம வீடு அந்த எப்படி இருந்திருக்கும்? அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இருந்த நேசம். அந்த மனைவி சொன்னார்களாம், ரெண்டு பிள்ளை அப்படியே தூக்கி ஒரு ரூம்ல போட்டு மூடிடலாம், ரத்தத்தின் சுவடு இல்லாமல் நான் கழுவி விடுகிறேன், பெருமானாரை கவலை முகத்தோடு பார்க்காதீர்கள், சிரித்த முகத்தோடு வீட்டுக்கு விருந்துக்கு அழையுங்கள். தான் பெற்ற பிள்ளையை விட நாயகத்தின் நேசம். நேரா போய் சிரிச்சுட்டே பெருமானாரை வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட, விண்ணுக்கு மேலேயும் மண்ணுக்கு கீழேயும் பார்க்கிற ஆற்றல் படைத்த நாயகத்திற்கு இங்கே என்ன நடந்தது என்று தெரியாதா? ரசூலுல்லாவும் நேரா வர்றாங்க, பெருமானார் வர்றாங்க, வந்து உட்காந்தாச்சு, சாப்பிட உட்காந்தாச்சு. எல்லாரும் சமையல் பொருள் எல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு, சாப்பாடு உணவுப் பொருள் எல்லாம். பெருமானார் ஜாபிர், உங்க பிள்ளைகளையும் கூப்பிடுங்க, சாப்பிடலாம். இல்ல நாயகமே அவங்க வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டார்கள் ஜாபிர்? அவர்களால் வர முடியாது ரசூலே. ஏன் வர முடியாது ஜாபிர்? கண்கள் காட்டி கொடுத்து விட்டது.